எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். ஆறாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் என்ன, யமகண்டம் எப்போ, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின ராசி பலன். இன்றைய ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ஹஸ்த நட்சத்திரத்துல காலை ஒன்பது மணி பதினெட்டு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறம் மேல் சித்திர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திருதியை திதி பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சதுர்த்தி திதி. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் காலை ஒன்பது மணி பதினெட்டு நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறமேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. சதய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் காலை ஒன்பது மணி பதினெட்டு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் புரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக அபிராமி அம்பிகை. தனம் தரும் கல்வி தரும் அப்படிங்கிற அபிராமி அந்தாதி பாடலை இன்னைக்கு காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைத்தால் இந்த சந்திராஷ்டமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன்ங்கிறது நம்ம நேயர்களுக்காக இருக்கும். இப்படி சந்திரன் ஹஸ்தம் சித்திரைங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த அவன் வரல, இந்த இவன் வரல, இந்த அவங்க வரல, இந்த இவங்க வரல, வேலைக்கு ஆள் வரல, இந்த அன்றாட பணி, அன்றாட பொறுப்பு, அன்றாட வேலை, பேப்பர் வரல, பால் வரல, பூ வரல, பழம் வரல, அப்புறம் இதுதான் இவங்க கிட்ட எல்லாம் சொல்றதே இல்லை, பொறுப்பே இல்லாம இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு கவலை ஜாஸ்தி இருக்கும். ஆஹ் கொஞ்சம் எதிர்ப்பு ஜாஸ்தி தான் இருக்கும். வேலை தலைக்கு மேல, ஏன்னா இவங்க வேலையெல்லாம் நீங்களே தான் செய்யற மாதிரி ஒரு தருணம் அப்படிங்கிறது வந்து. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பண்பாடு, நாகரீகம், கலாச்சாரம், இந்த சபை நாகரீகம், எங்க எதை பேசணும், எங்க எதை பேசக்கூடாது, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணுமா, ஆமா ஆமா கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது, கோபத்திலேருந்து கொஞ்சம் ஆஹ் ஆறுவது சினம் ஔவையார் சொல்லியிருக்காங்கல்ல. அப்ப இந்த கோபம் குறைஞ்சிடும் ரிஷபராசி நேயர்களே. மாலை நேரத்துக்கு அப்புறம் ஒரு சுபிக்ஷமான ஒரு சமரசமான விஷயம் நிச்சயம் இருக்கும். ஆனா மாலை நேரத்துக்குள்ள ஒரு ரெண்டு தடவையாவது கோவப்படுற மாதிரி நிகழ்வுகள் இன்னைக்கு இருக்கும். ஆமா சார், ஆமா சார், கடுப்பேத்துறாரு மயிலாடு அப்படின்னு, கட்டுப்பேத்துறாங்க சார் அப்படின்னு. யாராவது ஏதாவது ஒரு தவறு செய்யும் பொழுதோ, ஒரு கடமையை செய்யாம இருக்கும் பொழுதோ ஒரு சின்ன கோபதாபம் அப்படிங்கிறது வருவதற்கான தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி சபை நாகரிகத்தை கருதி கோபம் வேண்டாம் பரவாயில்ல அப்படின்னு கொஞ்சம் அனுசரித்து கொள்ள வேண்டிய நிலை. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், இந்த ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கிறது, ஏறின வாகனம் இறங்க மாட்டேன்னு சொல்றது, உங்க வண்டிக்கு மட்டும் வாய் இருந்ததுன்னா அழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன். வாகன பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். இந்த வண்டி முன்னாடியும் பின்னாடியும் போறதும், சைட்ல போறதும், வண்டியை எங்க நிறுத்துறதுன்னு தெரியாம சுத்தி வர்றதும், தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், அவருடைய துணைவியார் கொஞ்சம் பக்கபலமா இருக்க வேண்டிய ஒரு தருணம். இந்த மாமன் மைத்துனன் உறவு அப்பேற்பட்ட உறவு. மாமன் மைத்துனன் சேர்ந்து தோள் போட்டு தூக்க வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது இந்த உலகத்துல உண்டு. அதனாலதான் மாப்பிள்ளை, மாமா, மாமா குட்டி, மச்சான் குட்டி, மாப்பிள்ளை குட்டி அப்படின்னாங்க. அது என்ன குட்டியில மட்டும் ரெண்டு வயசு சேர்த்து வருது, நாலு வயசு சேர்த்து வருது அப்படின்னு எல்லாம் செல்லம் கொடுக்கறது தான். இப்படி அனுசரணையான தருணம், எதிரியினுடைய பிம்பம் உடைந்து போகக்கூடிய தருணம். அப்ப ஓங்கி அடிச்சீங்கன்னா ஒன்றரை டன் வெயிட் மிதுனராசி நேர்களே நல்லாவே அடிக்கலாம். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மன சஞ்சலங்கள் தீர்ந்துடும். தெளிவான பாதை. சந்திரன் உங்களுக்கு முன்பாகத்துல தான் சஞ்சாரம் செய்கிறார். இதை நீங்க குறிச்சு வச்சுக்கணும். இப்போ சந்திரன் முன்னாடி போறப்ப எல்லா விஷயமும் சுபத்துவமான விஷயங்களாகவே நடக்கும். முன்னேறி போகக்கூடிய விஷயங்கள். ராசிதான் கை ராசிதான் என் முகமே ராசிதான் சார். நீங்க இது பண்ணாதான் ஒரு லக்கு சார், நீங்க தான் ஒரு அதிர்ஷ்டம். இந்த ஃபேவரட் சட்டை, இந்த ஃபேவரட்டான ரூட்டு, எப்பவும் இதுலயே போங்க, இதுதான் நமக்கு கொஞ்சம் ராசியா இருக்கு அப்படின்னு. இந்த கெட்டப்பு தான் ராசி, இந்த செட்டப்பு தான் ராசி அப்படின்னு ராசி பார்க்கக்கூடிய ஒரு நாளாக நிச்சயம் கடகராசி நேயர்களுக்காக அமையும். அது உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய தருணம்ங்கிறது இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட நல்ல இணக்கமான சூழ்நிலைகள், ஒரு திட்டத்தை, ஒரு விஷயத்த, ஒரு ஒரு சமாச்சாரத்தை திட்டமிடக்கூடிய தருணம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். பங்கு, வாடாயம் பொட்டேட்டோ, போடாயம் டொமேட்டோங்கிறதெல்லாம் மாறி, இல்லை நம்ம உடன் பிறந்தவன் நம்ம கொஞ்சம் அனுசரித்து தான் போகணுங்கிற எண்ணம் கடகராசி நேயர்கள் மனசுல நிறைய இருக்கும். கழுவுற மீன்லையும் நழுவுற மீன்னா பாருங்களேன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் what I mean what I mean, இந்த மீன் மீன் பேசிக்கிறாங்களே, யாரை பத்தி பேசிக்கிறாங்கன்னு தெரியல அப்படின்னு உங்களை பத்தி தான் பேசிக்கிறாங்க. எடுத்த காரியத்தை சூப்பரா அர்த்தத்தோட செஞ்சு முடிச்சிருவீங்க. அர்த்தமுள்ள சிம்மராசி நேயர்களே அப்படின்னு தான் நான் சொல்லணும். அர்த்தமுள்ள இந்து மதம் தான் சொல்லணுமா? ஏன் அர்த்தமுள்ள சிம்மராசின்னு சொல்லக்கூடாதா? தாராளமா சொல்லலாம். அப்போ அனைத்து விதத்திலையும் பெருமை, பாராட்டு, புகழ், செல்வாக்கு, சொல்வாக்கு, கொடுத்த வார்த்தையை காப்பாத்திடுறது, பழைய கடன்களை அடக்கிறது, இஎம்ஐக்கான ரொட்டேஷன் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கும்.
ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறது, மொத்தத்தையும் தூக்கி ரோட்டில் போடுறது, திருப்பி வாரி வழிச்சு எடுத்து வீட்டில் போட வேண்டிய தருணங்கள். அப்பாடா சார், ஏதோ புண்ணியத்துல இந்த மாசம் தள்ளிட்டேன் சார், அடுத்த மாசம் எப்படி என்ன சமாளிக்கிறது, வட்டி வரி வாய்தா இதெல்லாம் கிஸ்தி குஸ்தி போட வேண்டிய தருணங்கள் இருந்தாலும் அது நல்ல குஸ்தியா தான் இருக்கும். ஜெயிக்கக்கூடிய குஸ்தியா தான் சிம்மராசி நேயர்களுக்கு இருக்கும். இந்த எக்ஸ்ட்ரா சார்ஜ், எக்ஸ்ட்ரா காசு கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். என்னால் இவ்வளோதான் பண்ண முடியும், இதை தாண்டி நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு அளவோடு இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை சார் அளவில்லாம தான் போயிட்டு இருக்கு சார். டேலண்ட் ரொம்ப ஜாஸ்தி, அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல், கொஞ்சம் நாலேஜ் ஷேரிங் அப்படிங்கிறது, இந்த கூகுளில் சர்ச் இன்ஜினை அழகா கான்ஃபிடென்ட்டாக ரொட்டேட் பண்றது. நம்மால முடியாதது ஏதாவது இருக்கா? நிச்சயமா கிடையாது. நம்ம எதை வேணாலும் பேசி ஜெயிக்கக்கூடிய ஆள் அப்படிங்கிற நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஆனா பாருங்க, காரியங்கள் ஒரு தடைக்கு பிறகு நடக்கும், கொஞ்சம் மெதுவாகவே நடக்கிற மாதிரி தெரியும். விமர்சனங்கள் அதிகமா இருக்கும். கேலி கிண்டல் நக்கல் நையாண்டி, சார் என்னமோ ரொம்ப ரொம்ப டச் பண்ணி பேசிட்டாங்க, நம்ம நம்ம எப்பேற்பட்ட ஆளு, எவ்வளோ பெரிய காரியம்லாம் செஞ்சிருக்கோம். ஆனா இன்னைக்கு பாருங்க, வாங்கு வாங்குன்னு வாங்குது. சந்திரனுக்கே கொஞ்சம் கேதுவா கிடக்கிற வரைக்கும் வாங்கு வாங்குன்னு வாங்கும். இந்த கல்வி நிலையங்களோட தொடர்பு, யூனிஃபார்ம் சர்வீசஸ், இந்த குழந்தைகள் யூனிஃபார்ம்ல இருக்கிறத பார்த்தாலே அப்படி ஒரு ஆனந்தம் இருக்கும். ஆ என்ன டிப்டாப்பா. ஆனா இந்த ஷூ சாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தோல் மேலேயும் கையிலையும் சாயந்தரம் ஆனா அந்த குழந்தைகள் கழட்டி வச்சுட்டு வரதை பார்த்தா அப்பா இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் இல்லாம அனுபவிக்கிறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு இன்னைக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும், குறைச்சிக்கங்க. ஒரு டம்ளர் காஃபி. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை. ஆமா சார், ஆமா சார், சர்வர் வேலை செய்யலையா, இது இது ரிப்பேரா இருக்கான், இந்த மிஷின் ரிப்பேரா இருக்கான், இந்த பிராண்ட் இல்லையா, இந்த இது அவுட் ஆஃப் ஸ்டாக்கான். சந்திரனே அவுட் ஆஃப் ஸ்டாக்ல தான் நிக்கிறாரு, உங்களுக்கு பின்னாடி நிக்கிறாருங்க. அப்ப பாருங்க, முன்னாடி வரணும்ல, அப்பதானே நல்லா இருக்கும். சந்திரன் உங்க ராசியிலேருந்து பின்னாடி நிக்கிறப்ப நிறைய மன தடுமாற்றங்கள், பண தடுமாற்றங்கள், கொடுக்கலாமா வேணாமா, போலாமா வரலாமா, போனா செலவாயிடுமே, பஸ்ல போகலாமா கார்ல போகலாமா, இல்லை வண்டியில போகலாமா, இல்லை எப்படி போகலாம், இல்லை ஆட்டோவில் போயிட்டு வந்துடலாமா, சந்துக்குள்ள வேற கடையை வச்சிருக்காங்க, அந்த சந்துக்குள்ள போறதுன்னா ஆட்டோவை நிறுத்திட்டு போகணும், இல்லை டூ வீலர்ல போகணும், எப்படி அப்படிங்கிற மனக்குழப்பங்கள், தடுமாற்றங்கள், எப்படி காரியத்தை செய்யலாங்கிறதுல முன்னுக்கு பின் முரணாக யோசிக்க வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை லாபம் ஒண்ணு, ஆதாயம் ஒண்ணு, ஆஹ் எடுத்த காரியத்தை முடிச்சே தீரணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். பணப்புழக்கம் கொஞ்சம் அதிகமாகவே காணப்படும். மனதுல நிம்மதி, சந்தோஷம், பெருமை, புகழ் பெரிய அளவுக்கு இருக்கும். உங்களை பத்தி ஒரு நாலு பேராவது ஆஹா ஓஹோன்னு பேசி சந்தோஷப்படுறதை கேட்குறப்ப அப்பா இன்னைக்குதான் என் மனசே நல்லா இருக்கு, இன்னைக்குதான் என் வயிற்றுல கார்த்திக் சார் பாலை வாத்திருக்கீங்க, நல்ல பசும்பால், அதுவும் ஜெர்சி மாட்டு பாலா நல்லா வாத்துருக்கீங்க, நல்ல ஜில்லுன்னு இருக்கு இந்த ரோஸ் மில்க்கு, பிஸ்தா மில்க்கு, பாதாம் மில்க். அடடா, நீங்க வேற இந்த மில்க் ஷேக்கு, ஐஸ்கிரீமு, ஜூஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் ஜாஸ்தி இருக்கு சார், இது கொஞ்சம் பெட்டரானா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் இருந்தாலும், இந்த பழி வாங்குறேன், இந்த காட்டி கொடுக்குறேன், நான் எட்டப்பனுக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுவேன், மனசை காயப்படுத்துனவங்கள திருப்பி காயப்படுத்தவே தீருவேன் அப்படின்னீங்கன்னா மாட்டிப்பீங்க. மறப்போம், மன்னிப்போம், எப்பவுமே கலகலன்னு இருந்து பார்ப்போமே. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அவங்க வராங்களாம், இவங்க வராங்களாம், அச்சோ அங்க போகணுமா இங்க போகணுமா, ரெண்டு சன்னதிக்கு சேர்ந்த மாதிரி நமஸ்காரம் பண்ணுமா சார், நான் சார் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்றீங்க. இந்த பூ, கோவில்ல வைக்கிற பூ, பழம், கோவில் வாசல்ல வைக்கிற ஊதுபத்தி, கோவில் வாசல்ல வைக்கிற சூடம், பா நை நைங்காதீங்கப்பா, நானே நிம்மதியா இருக்கணுங்கிறதுக்காக கோயிலுக்கு போறேன். நெருக்குறீங்க, எட்டஞ்சலா இல்ல, கஷ்டமா இல்ல, கச கசன்னு இல்ல. சந்திரனுக்கே இன்னைக்கு கச கசன்னு தான் இருக்குன்னா பாத்துங்களேன். விவஸ்தை கெட்ட தருணங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். முண்டிக்கிட்டு போறது, முன்னாடி போறது, அங்க ஏதோ என்னவோ எடுத்து கொடுக்குற மாதிரி. சார் நானும் என்ன சார் பண்ணுவேன், மனசு நிம்மதிக்காக தான் கோவில் போறேன், கொஞ்ச நேரம் உட்கார்ந்து மனசை விட்டு அந்த தெய்வத்துக்கிட்ட பேசலான்னு பார்த்தா அங்க ஒரு கொடுமை வந்து திங்கு திங்குன்னு ஆடுது சார், இதுக்கு என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். டென்ஷன், படபடப்பு, லாஸ்ட் மினிட் சப்மிஷன், கொஞ்சம் கசகசன்னு இருக்க வேண்டிய தருணங்கள், வேர்க்குது விறுவிறுக்குது அப்படின்னு போக வேண்டிய நிலை தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த சின்ன கல்லு, ஆனா பெத்த லாபம், பெத்த மரியாதை. சார் பேர் என்னவோ பெரிய பேர் தான், ஆனா பாத்தீங்கன்னா வட்டியா போகுது, வேஷ்டி தான் வருது, இதெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா பாருங்க, மரியாதையை காப்பாத்திக்கிட்டேன். ஆஹ் நம்மளை கொஞ்சம் இமேஜ் டேமேஜ் ஆச்சுன்னா நமக்கு பிடிக்காது, இமேஜை கொஞ்சம் ப்ரெஸ்டீஜா பார்க்க வேண்டிய தருணங்கள்ங்கிறது இருந்திருக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதைக்கான விஷயங்கள் பெரிய அளவுக்கு காணப்படும். அவர் சொல்லிட்டாருன்னா சரி, அண்ணன் சொல்லிட்டாருன்னா சரி, அக்கா சொல்லிட்டாங்கன்னா சரி அப்படின்னு, ஆஹ் அப்படிதான் எங்க இன்னொரு தடவை சொல்லுங்க அப்படின்னு, குட் மார்னிங் ஆபீசர் அப்படின்னு என்ன பாலிசியோ தெரியல, குட் மார்னிங் வச்சிடுறாங்க, வணக்கம் வச்சிடுறாங்க. நமக்கும் பார்த்தா இதுதானே ரொம்ப பிடிக்குது. இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படிங்கிறதெல்லாம், இதற்கு தானே ஆசைப்பட்டீர்கள் மகர ராசி நேயர்களே. அந்த பூர்ண கும்பம் முதல் மரியாதை, பரிவட்டம், ஆனந்தமயமான தருணங்கள், உங்களை பார்த்து ஒரு நாலு பேர் வணக்கம் சொல்றது, ஆமாங்கண்ணா அப்படிங்கிறது, அடடடடா அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணம் நிறைய இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை குறுக்கு வழிகள் வேண்டாம், எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்க வேண்டிய தருணங்கள், அஹ் அறிவு சார்ந்த தேடல், இதெல்லாம் நிறைய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனா பாருங்க, இந்த கடைசி நிமிஷத்துல உனக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல நிக்க வச்சிருவாங்க. கொஞ்சம் அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை பெரிய ப்ராப்ளமா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், எங்க ரெஸ்ட் எடுக்கிறதுனே தெரில, ரெஸ்டே இல்லை, நான் ராத்திரிலாம் முழிச்சுக்கிறேன், விடிய காத்தால முழிப்பு வந்துடுது, இந்த தூக்கத்துக்கு என்னதான் பண்றது அப்படிங்கிற கேள்வி நிறைய இருக்கும். அதே மாதிரி லேசா அடிவயிறு கலக்கக்கூடிய தருணங்கள், இந்த பயம் ப அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை. ஏன் வந்து ஊமத்தங்காயை திம்பானே, ஏன் தண்ணியை குடிப்பானே, எதுக்கு குறுகோலியில போகணும், எதுக்கு கிராஸ் கட்ஸை தேடணும், அதுல மாட்டிக்கணும். கொஞ்சம் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்துடுங்க. ப்ளீஸ், சாரி, எக்ஸ்கியூஸ் மீ, இந்த வார்த்தையை மனசுல வச்சுக்கோங்க. இது பெரிய அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். தப்பு பண்ணிட்டா அது பெரிய விஷயம் கிடையாது, இது தெரியாம நடந்துருச்சு, இதுல இருந்து நான் மாத்திக்கிறேன்னு சொல்லுங்க. ஒரு பொய்யை மறைக்க ஒன்பது பொய் சொன்ன கதையாயிடும். சந்திரனே மறைகிறார், அப்புறம் நீங்களும் மறைஞ்சுதானே ஆகணும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உங்க ஆழ் மனதுல இருக்க ஆசை நிறைவேறும். அப்போ அந்த வட்டி கணக்கு, வரவு செலவு கணக்கு ஓரளவுக்கு திருப்தியா தெரியும். கிளைண்ட்டுகளோட கன்ஃபர்மேஷன், வரவு செலவு நிம்மதியா இருக்க வேண்டிய தருணங்கள். அப்பா எப்படியோ ஒரு முக்காவாசி கிணறை தாண்டியாச்சு, பாதி கிணறை தாண்டியாச்சு, மீதி கிணறை கொஞ்சம் பார்த்துட்டு தாண்டிக்கலாம் அப்படின்னு இந்த கேணி மேல சலங்கை ஒலியில கமலஹாசன் சார் டான்ஸ் ஆடின மாதிரி தகிட ததிமி தகிட ததிமி தடுமாற்றம் இருக்கும். ஆனா ஜெயிக்க போறது என்னவோ நீங்களா தான் இருக்கும். இந்த லாஸ்ட் மினிட்ல ஒரு சுப சுப சுபத்துவமான செய்தி. அப்ப என்ன அர்த்தம்னா மாலை நேரத்துல சந்தோஷமான செய்தி. அது வரைக்கும் ஒரு பரிதவிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஓட்டம் குறையாதுன்னா பாத்துக்கங்களேன். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள்ல அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.